வணக்கம். நாம் அனைவரும் அன்றாடம் சமையலுக்கு உபயோகப்படுத்தும் அஞ்சறை பெட்டியில் உள்ள ஒரு பொருள்தான் வெந்தயம். இந்த வெந்தயம் உணவின் சுவையை அதிகரிக்க மட்டுமன்றி உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகின்றது. பலருக்கும் வெந்தயம் உடல் சூட்டை தணிக்கும் என்றுதான் தெரியும். ஆனால் அதையும் தாண்டி வெந்தயத்தில் ஏராளமான நன்மைகள் அடங்கியிருக்கின்றன. அதற்கு வெந்தயத்தை சமையலில் சேர்ப்பதோடு மட்டுமன்றி அதை கொண்டு டீ தயாரித்து குடித்து வந்தால் 18 முக்கியமான நோய்கள் நம்மை விட்டு விலகும். இந்த பதிவில் வெந்தய டீ எப்படி தயாரிப்பது, அதனால் குணமாகும் நோய்களின் பட்டியல் போன்றவற்றை காணலாம். மறக்காமல் இந்த பயனுள்ள வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு செல்லுங்கள். இதுவரை நமது Nalamudan Vaazha சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதில் வெந்தயத்தை சிறிது சேர்த்து மூடி வைத்து 3 நிமிடம் கொதிக்க வைத்த பிறகு இறக்க வேண்டும். பிறகு அதை வடிகட்டி தேன் சேர்த்து கலந்து சூடாகவோ அல்லது குளிர்ச்சியான நிலையிலோ குடிக்க வேண்டும். இப்பொழுது இந்த வெந்தய டீ குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் வயிற்றுவலி மற்றும் பிடிப்புகளை சந்திப்பார்கள். இந்த சமயத்தில் வெந்தய டீயை குடித்தால் வலியில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். பூப்படையும் வயதில் உள்ள சிறுமிகள் வெந்தய டீயை குடிப்பது நல்லது. இதனால் மார்பகங்களின் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். ஏன் என்றால் இந்த டீ நீர்த்தேக்கத்தை தூண்டுவதோடு வளர்ச்சி ஹார்மோன்களையும் ஊக்குவிக்கும். ஒருவர் தினமும் வெந்தய டீயை குடித்து வந்தால் தற்போது நிறைய பேர் சந்திக்கும் சர்க்கரை நோய் மற்றும் டைப் 2 சர்க்கரை நோயின் தாக்கத்தை தடுக்கலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கின்றதா? அதனை தவிர்க்க தினமும் வெந்தய டீ குடியுங்கள். இதனால் உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைவதோடு இரத்த சர்க்கரை அளவும் குறையும். வெந்தய டீ மிகச்சிறந்த மலமிளக்கியாக செயல்படும். ஆகவே மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க நினைப்பவர்கள் தினமும் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடியுங்கள். வெந்தய டீ உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைப்பதோடு அடிக்கடி பசி ஏற்படுவதையும் தடுத்து உடல் எடையை குறைக்க பெரிதும் உதவியாக இருக்கும். குடல் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டுமா? அப்படியெனில் தினமும் ஒரு டம்ளர் வெந்தய டீ குடியுங்கள். இது கழிவுகளை உடலில் இருந்து எளிதில் வெளியேற்றும். உலகில் இதய நோயால் அவஸ்தைப்படுவோரின் எண்ணிக்கை அதிகம். இத்தகைய இதய நோயின் தாக்கத்தை தடுக்க வேண்டுமென்றால் தினமும் ஒரு கப் வெந்தய டீ குடியுங்கள். வைட்டமின் B1 குறைபாட்டினால் ஏற்படும் பெரிபெரி நோயின் தாக்கத்தை வெந்தய டீ குறைக்க உதவும். ஆகவே அன்றாட டயட்டில் வெந்தய டீயை தவறாமல் சேர்த்து வாருங்கள். கர்ப்பிணி பெண்கள் பிரசவ காலம் நெருங்கும் சமயம் வெந்தய டீயை குடித்தால் அது பிரசவ வலியை தூண்டுவதோடு எளிதில் பிரசவம் நடக்கவும் உதவி புரியும். ஆண்கள் மற்றும் பெண்கள் தினமும் வெந்தய டீ குடிப்பதன் மூலம் அவர்களின் பாலியல் வாழ்க்கை சிறக்கும். வெந்தய டீயில் வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் ஏராளமான அளவில் நிறைந்திருக்கின்றது. இதனை தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிப்பதோடு தாய்ப்பாலில் சத்துக்களும் அதிகரிக்கும். வெந்தய டீயில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் ஏராளமாக அடங்கியுள்ளன. ஆகவே மூட்டு வலி, முழங்கால் வலி உள்ளவர்கள் வெந்தய டீயை குடித்து வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து முழுவதுமாக விடுபடலாம்.
வெந்தயம் மிகச்சிறந்த சளிக்கரைப்பான். உங்களுக்கு சைனஸ் மற்றும் சளி தொல்லை அதிகம் இருந்தால் தினமும் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடியுங்கள். இதனால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். வெந்தயம் சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். வெந்தய டீயை குடித்தால் அடிக்கடி சிறுநீரை கழிக்கலாம். ஒருவர் தினமும் பலமுறை சிறுநீர் கழிப்பதன் மூலம் இரத்தத்தில் உள்ள கசடுகள் வெளியேறும். காய்ச்சல் அடிக்கும் போது மாத்திரைகளை போடாமல் ஒரு டம்ளர் வெந்தய டீயை குடியுங்கள். இதனால் காய்ச்சல் உடனே குறைந்துவிடும். வெந்தய டீ பொடுகை போக்கும். அதற்கு தலைக்கு ஷாம்பு போட்டு முடியை அலசிய பிறகு இந்த வெந்தய டீயால் தலைமுடியை அலசி பிறகு கண்டிஷனர் பயன்படுத்துங்கள். இப்படி செய்வதால் பொடுகு போய்விடும். வெந்தய டீ தொண்டை புண்ணை குணப்படுத்தும். அதற்கு வெந்தய டீயை சூடாக குடிக்க வேண்டும். வாய்ப்புண் அல்லது வாய் அல்சர் உள்ளதா? அப்படியெனில் தினமும் வெந்தய டீயால் வாயை கொப்பளியுங்கள். இப்படி வாய்ப்புண் போகும் வரை தினமும் செய்யுங்கள். வெந்தய டீ வாய் துர்நாற்ற பிரச்சனையில் இருந்து விடுவிக்கும். அதிலும் வெந்தய டீயை குளிக்கும் நீரில் கலந்து குளித்தால் உடல் துர்நாற்ற பிரச்சனை நீங்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது Nalamudan Vaazha சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.